ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று ஜூன் மாதம் முதல் நாளில் உனக்கு ஒரு இன்பமயமான செய்தியை கூறவே உன் அப்பா நான் இங்கு வந்து இருக்கின்றேன் தங்கமே. இந்த ஜூன் மாதம் உன் துணையோடு உனக்கு கண்டிப்பாக இது நடந்தே தீரும். என்னப்பா சொல்கிறீர்கள் என்று சந்தேகத்துடன் என்னை கேட்காதே தங்கமே. இந்த ஜூன் மாதம் முடிவதற்குள் உன் துணையிடம் நீ ஒன்று சேர்ந்து விடுவாய். வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டம் அல்ல. வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்கான முதல் கட்டம். முயற்சி செய் தங்கமே. நான் முன்னின்று உன்னை வாழ வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றி விட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இந்த மாதமே உன்னுடைய துணை தானாகவே உன்னை தேடியும் வரப்போகின்றார். இனிமேல் எங்கேயும் எதற்காகவும் உன்னை விட்டு அவர் செல்லவே மாட்டார். அப்பேற்பட்ட ஒரு முடிவை எடுத்து விட்டுத்தான் உன்னிடமே வருகின்றார் தங்கமே. நாடி வந்தால் தேடி வருவேன். ஒரு நொடி நினைத்தால் ஒவ்வொரு ஜென்மமும் உன் உடன் உன் முருகனப்பா நான் இருப்பேன் தங்கமே. எப்போதும் உன் விருப்பம் போல் செய்யப்பா என சொல்லி என் மீது உன் பாரத்தை நீ போடுகின்றாய். அதனால் தான் தங்கமே, என் விருப்பம் போலவே உன் துணையுடன் உன்னை நான் சேர்த்து வைக்கப் போகின்றேன். இனி வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே காத்திருக்க போகின்றது. உன் துணை உன்னிடம் வந்த பிறகு ஆனந்த கண்ணீருடன் முருகனப்பா நான் வேண்டியதையெல்லாம் கொடுத்து விட்டார் என்று எனக்கு நன்றியும் கூறப் போகின்றாய் தங்கமே. உன் சிரிப்பில்தான் என் சந்தோஷம் உள்ளது. சந்தோஷமாக இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.